Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீண்ட நேரமாக நல்ல செய்தியை கூறநானும் முருகனும் உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக நிற்கிறோம். வா, வந்து கேள். உனக்கானதைத்தான் சொல்ல வந்துள்ளோம். உனக்கான தருணம் இது. அதனால் தான் உன் வீடு தேடி வந்துள்ளோம். கேள் தங்கமே, இந்த நேரத்தில் நாங்கள் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அற்புத யோசனை, அதை நீ அடுத்தவர்களிடம் தேடுகிறாய். ஆனால் அது உன் ஆழ் மனதில் புதைந்து கிடைத்துள்ளது. அதை வெளிக்கொண்டு வர எதையும் செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்தாலே போதும். நீ இப்போது ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருக்கிறாய். இப்போது பழைய கவலைகள் வந்து தொல்லை செய்யத்தான் செய்யும். ஆனால் உனது சக்தியால் அதனை மாற்ற முடியும். மாற்றம் வேண்டும், கண்டிப்பாக மாற்றத்தான் வேண்டும். கவலைப்படாதே, பயப்படக்கூடாது. இந்த நேரத்தில் முடியும் என்று தைரியத்தோடு, மகிழ்ச்சியோடு, என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் உனக்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். உன்னை சுற்றி பல பிரச்சனைகள் உண்மையில் இல்லவே இல்லை. ஆனால் உன் கற்பனையில் இருக்கிறதே. என்ன நடக்குமோ என்ற பதட்டம் உன்னுள் இருந்து கொண்டே இருக்கிறது உன் மனதில். சாயை மீறி நடக்காது, வீணாக கவலைப்படாதே. ஒரு சில பிரச்சனை உன்னை கலங்கடித்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் என்னிடத்தில் விட்டுவிடு. எதிர்காலம் பற்றிய கவலையும் வேண்டாம், ஒரு சில செயலில் பற்றிய கவலையும் வேண்டாம். சாயின் அருளால் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். ஆனால் உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் நிச்சயமாக. நடந்த பிரச்சனைகளை மட்டும் கவனத்தில் வைக்காமல் நடக்கப் போகும் நிகழ்வுகளை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோ. நீ நினைப்பது நடக்கும். நான் உண்மையாகவே ஒப்புக்கொள்கிறேன், உன் வாழ்க்கையில் கொஞ்சம் தடைகள் அதிகம்தான் இருக்கிறது. ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி உன்னால் மீண்டு வந்து இன்று வரை போராட முடிந்தது நான் உனக்கு தந்த சக்தியால் தான்.
வினையை நீ தீர்க்க துணையாக என்னோடு சக்தி இருந்து வந்துள்ளது உனக்கு. அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் உன் மூலமாகவே வினையை தீர்க்க செய்து எத்தனை முறை நீ மனம் உடைந்து வலுவிழந்து போனாலும் அத்தனை முறையும் உன்னை மீட்டுக் கொடுப்பேன், மீட்டு காப்பேன். தைரியமாக இரு, எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கை வைத்து நீ தொடரும் போது வாழ்வை மாற்றும் வாய்ப்பும் நிச்சயம் வரும். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டத்திற்கான பலனை அடையாமல் நீ விட்டுவிட்டு செல்வதால் எந்த மாற்றமும் நிகழாது, நிகழவே நிகழாது. நீ விழுந்த இடத்தில் உன் சாயி உன்னை உயர்த்தி காண்பிப்பே, எல்லாம் நன்மையாக மாறும். அதனால் தான் நாங்கள் இருவரும் வந்துள்ளோம். நல்ல நேரமாக இருப்பதால் தான் நாங்கள் வந்துள்ளோம். என் தங்கமே, நீ முன்பு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தாய். வாழ்க்கையை பற்றிய எந்த பயமும் இல்லாமல் இருந்தாய். உன் கடமையை கூட சிரித்து பேசி மகிழ்ச்சியாக செய்வாயே. அப்போது சோதனைகள் இருந்தாலும் எதிர்காலம் பற்றிய பயமின்றி உன்னால் இருக்க முடிந்தது. இப்போது உனக்கு ஒவ்வொரு நாளும் எதிர்காலம் பற்றிய பயம் உன்னிடத்தில் தொற்றிக் கொண்டது. பயம் இருக்கக்கூடாது உன் மனதில். உன்னுடைய அந்த மகிழ்ச்சியை மீண்டும் உனக்கு நாங்கள் மீட்டுத் தரப்போகிறோம். சாயும் சரி முருகனும் சரி எல்லாம் பார்த்து கொள்வார்கள் என்று எண்ணிக்கொண்டு நம்பிக்கையோடு இரு. எதிர்ப்புகள் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறது, அதை பார்த்து பயப்படாது. எதிர்ப்புகள் வந்து கொண்டிருக்கும் வேளையில் அதன் பின்னாலேயே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீ யாரிடமும் கெஞ்சாதே. உனக்கு தர வேண்டியதை நான் உன் கைகளில் சேர்த்து விடுவேன். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உனக்கு ஒரு துன்பம் என்றால் முதலில் வருவது நாங்கள் மட்டும்தான். மற்றவர்கள் பிரிந்து போனால் என்ன, பிரிவை கண்டு கலங்காதே. வீணாக உன் முயற்சியை கிண்டல் அடிக்கத்தான் செய்வார்கள். ஆனால் எங்களின் அருளால் வென்றெடுத்து விடுவாய். மனதில் கசப்பான பழைய நினைவுகள் உள்ளவரை உன்னால் இப்போதைய நிமிடங்களை நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது. அந்த கசப்பான நிகழ்வுகளை நீ அழித்து விட வேண்டும். உன் ஆழ் மனதில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட நிகழ்வுகள் அழிந்தால் உன்னால் ஆழ் மனதில் கூடுதல் சக்தியை சேர்த்து கொள்ள முடியும். எல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினைத்து அதனை முற்றிலுமாக மறந்துவிடு. உனக்கு நீயே ஒரு நம்பிக்கையை கொடு. உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை பார். நிச்சயம் உனக்குள் ஒரு மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமாக என் பிள்ளைகளின் வேண்டுதலுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பதில் சொல்லுவேன். நிச்சயம் பதில் தருவேன். நீ மகிழ்வோடு இருப்பதை நானும் பார்க்கத்தான் போகிறோம். செல்வமே, மற்றவர்கள் உன்னை குழப்பினால் என்ன? எல்லோரும் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் நீ என்ன முடிவெடுக்க முடியும் என்பதில்தான் ஒரு தெளிவாக இருக்கணும். வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட இப்போது வாய்ப்பினை உருவாக்க முடியுமா என்று தேடி பார்த்தால் நல்ல வாய்ப்புகள் இருப்பது உன் கண்களுக்கு நிச்சயமாக தெரியும். மற்றவர்களின் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருப்பதற்கு நம்பிக்கை அவசியமாக தேவை. எங்களிடத்தில் நம்பிக்கையோடு இருக்கிறாய் தானே முதல். உனக்கு கிடைக்காமல் இருந்த அனைத்தும் கிடைக்கும் காலமாக இருக்கப் போகிறது. உனக்கு சேர வேண்டிய அனைத்தும் வந்து சேரப்போகிறது. தனக்கு கிடைப்பதை விட மற்றவருக்கு கூடுதலாக கிடைத்துவிட்டால் பொறாமை வந்து சேரும். அதனால் கவலை கொள்ள ஆரம்பிக்கிறது எல்லோருடைய மனதும். அப்படி இருக்கக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டியதை உன் வினையை தீர்க்க வைத்து நான் கொடுக்கிறேன். உன் பொறுமைக்கும் கருணைக்கும் நேர்மறை எண்ணத்திற்கும் பரிசு உண்டு. எங்களின் கருணையால் அனைத்தும் உனக்கு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். தினசரி பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் திணறக்கூடாது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வச்சுக்கிட்டு ஆராய்ஞ்சேன்னா எப்போதும் தீராதது போல்தான் இருக்கும். ஆனால் அதை தாங்கி கடக்கும் சக்தியை நாங்கள் தருகிறோம் உனக்கு. நிச்சயமாக அனைத்திலும் மீண்டு வந்து விடுவாய். உன் மனதில் புதிய சிந்தனைகள் தோன்றி புதிய வழிகளை கண்டுபிடித்து புதிய திட்டம் தீட்டி இதுவரை மெதுவாக நடந்த விஷயங்களை வேகமாக நடப்பதற்கு வழிகளை கண்டு அதிக சந்தோஷப்பட்டு உன் வாழ்க்கையில் இன்னும் வேகம் எடுக்கப் போகிறது உனக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.